Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, sixth standard old book Tamil இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோன்னா, வாழ்த்து, திருக்குறள், தமிழ் தாத்தா, கடைசி வரை நம்பிக்கை. ஓகேங்களா? இதில் நமக்கு இலக்கணம் இருக்கும். ஓல்டு புக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இலக்கணம் வந்து தேவையில்லை. ஏன்னா நியூ புக்கில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்ன பண்ணலாம், நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இலக்கணம் வந்து சிலபஸில் கவர் ஆகிட்டுருக்கு. அதனால் ஓல்டு புக் இலக்கணம் நமக்கு தேவையில்லை. செய்யுள், தென் வந்து பார்த்திங்கன்னா உரைநடை, துணைப்பாடம், இதை மட்டும் நம்ம படித்தா போதும். இப்போ இந்த இயலில் இருக்கக்கூடிய நாலு டாபிக்ஸ் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த எக்ஸ்ப்ளனேஷன் புரியும். தென் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா one twenty days study plan சொல்லிட்டு டெஸ்ட்டு வந்து சண்டே சண்டே போயிட்டுருக்கு. நீங்கள் அந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்க. தென் வந்து ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியலும், தென் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கிளாஸஸும் இருக்குது. எல்லாமே நீங்கள் உங்களுக்கு தேவையானது அதில் பார்த்துக்கலாம். தென் டெஸ்ட்டும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து வந்து ஹண்ட்ரட் டேஸ் டெஸ்ட் பிளான் வந்து ஜிஎஸ்க்கு தனியாகவும் தமிழுக்கு தனியாகவும் போயிட்டுருக்கு. அதுவுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா அவங்களுக்காக மட்டும்தான். ஆல்ரெடி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே இது தெரியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்து ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? கடவுள் வாழ்த்து கொடுத்துருக்காங்க. கடவுள் வாழ்த்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் வந்து வள்ளலார். வள்ளலார், ராமலிங்க அடிகளார் எல்லாமே ஒன்று தான், கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கடவுள் வாழ்த்து பாடல் கொடுத்துருக்காங்க. நம்ம இயல் ஒன்று ஹெட்டிங்கில் பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்ன பார்த்தோம்? வாழ்த்து, திருக்குறள், தமிழ் தாத்தா, கடைசி வரை நம்பிக்கை. அதுதான் நம்ம இப்போது ஃபஸ்ட்டு வந்து கடவுள் வாழ்த்து பார்க்க போகிறோம். நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்துடலாம். நீங்கள் புக்கில் வந்து கண்டென்ட் பார்த்துக்குங்க, இது உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து இல்லை நான் புதுசாக இன்னும் ஓல்டு புக்கே படித்ததில்லை, இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேங்கனாலும் பார்க்கலாம். ஏன்னா வந்து இதை பார்த்துட்டு போயிட்டு நீங்கள் புக்கில் படிக்கும்போது எந்தெந்த பாயிண்ட்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட்னு உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்கள் ஹைலைட் பண்ணி வச்சு படிக்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் வாழ்த்து ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வாழ்த்து ஆசிரியர் வள்ளலார், ராமலிங்க அடிகளார் எல்லாமே ஒன்று தான். இவருடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும். ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு, முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த், கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் டெத்து. அடுத்து பாருங்கள், வள்ளலாருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ராமலிங்கம். இவருடைய காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. நம்ம ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணலாம், வள்ளலார் பார்த்துட்டோம், வள்ளலாரோட இயற்பெயர் பார்த்துட்டோம், அவருடைய காலம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பாடல் பார்த்துடலாம். ஓகேங்களா? கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தான் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே கலந்தான் கலந்தான் ஒரு ஷார்ட்கட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். கலந்தான் கலந்தான்.
இதை பாருங்க, கலந்தே கலந்தான் ஒவ்வொரு லைனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கலந்தான் கலந்தான் வரும். கண்ணில் கலந்தான் கருத்தின் கலந்தான் என் எண்ணில் கலந்தான் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. ஆசிரியர் வள்ளலார் இல்லைன்னா ராமலிங்க அடிகளார். பாடல் ஓகேங்களா? பாடல் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான், ஷார்ட்கட் கலந்தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளலார் ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார். அடுத்து இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ராமலிங்க அடிகளார். காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. இவர் எங்கே பிறந்திருக்காருன்னா மருதூர். அது எங்கே இருக்குன்னா கடலூர் மாவட்டம். மருதூரில் பிறந்திருக்காரு, கடலூர் மாவட்டம். பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா ராமையா பிள்ளை சின்னம்மையார். ராமையா பிள்ளை சின்னம்மையார். ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது மகனாய், பெற்றோருக்கு வந்து இவர் ஐந்தாவது மகனாக பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் ராமலிங்கம். காலம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு. கடலூர் மாவட்டத்தில் மருதூரில் பிறந்திருக்காரு. அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா ராமையா சின்னம்மையார். இவருக்கு வந்து அவங்க பெற்றோருக்கு வந்து இவர் ஐந்தாவது மகனாக பிறந்திருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார். இவரை வந்து பார்த்திங்கன்னா புதுநெறி கண்ட புலவர்னு சொல்லுவாங்க. புதுநெறி கண்ட புலவர், இறையருள் பெற்ற திருக்குழந்தை, ஓதாது உணர்ந்த பெருமான், சன்மார்க்க சண்டமாருதர். இங்கே பாருங்க, திருவருட்பிரகாச வள்ளலார், அடுத்து புதுநெறி கண்ட புலவர், இறையருள் பெற்ற திருக்குழந்தை, ஓதாது உணர்ந்த பெருமான், சன்மார்க்க கவி. இது எல்லாமே யாருடைய பெயர்கள்? ராமலிங்க அடிகள், அப்படி இல்லைன்னா வள்ளலார் அவருடைய சிறப்பு பெயர்கள். இதிலிருந்து பார்த்திங்கன்னா எதனா ஒன்று பொருந்தாத பெயரை சூஸ் பண்ண சொல்லுவாங்க. அதனால் சிறப்பு பெயர்கள் வந்து முக்கியம். அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வள்ளலாரின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். சத்திய ஞான சபை, அறிவு நெறி விளங்க சத்தியஞான சபை, உணவளிக்க சத்திய தர்மசாலை, இவற்றையெல்லாம் வடலூரில் நிறுவியது வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா வள்ளலார் அவர்கள்தான். இதில் சு சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்துலேயும், அறச்சாலையை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழுலையும், சத்தியஞான சபையை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேயும் நிறுவியவர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் அவர்கள். இதெல்லாம் புக்கில் இருக்காது, நீங்கள் ஆண்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆண்டு புக்கில் சப்போஸ் இல்லை அப்படின்னா ஓல்டு எடிஷனாக இருந்து உங்கள் புக்கில் இது இல்லைன்னா இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் எது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க பார்க்கலாமா? அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக ஏற்படுத்திய சங்கம் தான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்து. பசுத்துயிர் போக்க மக்களுக்காக ஏற்படுத்தியவை அறச்சாலை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு.
சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கும் அறச்சாலைக்கும் ரெண்டு வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குது. கல்வி கற்று ஞானம் பெற ஏற்படுத்தியது சத்தியஞான தர்மசாலை. அது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தில் வந்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் மத நல்லிணக்கத்திற்காக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் என்ன பண்ணியிருக்காரு? பசி போக்க அறச்சாலை சத்தியஞான சபை, அறிவு நெறி விளங்க சத்தியஞான சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இந்த மூணு ஆண்டுகளும் மிக மிக முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏஜும் பக்கத்தில் கொடுத்துருக்க பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு வயசில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தையும், அடுத்து நாற்பத்தி நாலு வயசில் அறச்சாலையும், நாற்பத்தொம்போது வயசில் சத்தியஞான சபையும் நிறுவியிருக்கார். அடுத்து வள்ளலார் பதிப்பித்த நூல்கள், இதை நோட் பண்ணுங்க. எழுதிய இல்லை பதிப்பித்த, பதிப்பித்த வள்ளலார் பதிப்பித்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ஒழிவிலொழுக்கம், ஒழிவிலொழுக்கம், சின்மய தீபிகை, தொண்டமண்டல சதகம். ஒழிவிலொழுக்கம், சின்மய தீபிகை, தொண்டமண்டல சதகம். உரைநடை நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீவகாரண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். ஜீவகாரண்ய ஒழுக்கம் உரைநடை நூல்கள், இதை நோட் பண்ணோம். பதிப்பித்த நூல்கள்லாம் ஒழிவிலொழுக்கம், சின்மய தீபிகை, தொண்டமண்டல சதகம். உரைநடை நூல்கள்னா ஜீவகாரண்ய ஒழுக்கம், மனமுறை கண்ட வாசகம். எழுதிய செய்யுள், இவர் எழுதிய செய்யுள்னா திருவருட்பா. எழுதிய உரைநடைனா ஜீவகாரண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. இவருடைய பாடல்களை தொகுத்தவர் வந்து தொழுவூர் வேலாயுத முதலியார். தொழுவூர் வேலாயுத முதலியார். அடுத்து இவரை பற்றின ஒரு பாக்ஸ் கண்டென்ட். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக, தமிழே இரவாத நிலை தரும், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. இதில் எது ஒன்றா கேட்கலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என கூறியவர் யார்? பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு இருந்தவர் யார்? அதுக்கப்புறம் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போகன்னு சொன்னவர் யார்? தமிழே இரவாத நிலை தரும் என்று சொன்னவர் யார்? அடுத்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை தனிப்பெருங்கருணைன்னு சொன்னவர். இதில் அஞ்சு சென்டென்ஸ் இருக்குது. இது எல்லாமே ராமலிங்க அடிகளார். செய்யுள் முடிஞ்சுதுங்களா? வாழ்த்து வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தான் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. ஆசிரியர் வந்து வள்ளலார். அடுத்து திருக்குறள் பார்த்தீங்கன்னா அன்புடைமை கொடுத்துருப்பாங்க. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை, அன்பு கூறியவரின் துன்பத்தை பார்த்துமே நம் அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். ஜஸ்ட் திருக்குறள் ரீட் பண்ணி அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்துங்க. ஆர்வலர்னா அன்பு உடையவர், புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். அடுத்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பில்லாதவர் எல்லா பொருளும் என்ன சொல்லுவாங்க? நமக்கே உரியதுன்னு சொல்லுவாங்க. இதுவே அன்பு இருக்கிறவருங்க என்ன சொல்லுவாங்க? உடல் பொருள் ஆவி அனைத்தும் மற்றவங்களுக்குன்னு சொல்லுவாங்க. இதில் என்புனா எலும்பு. இதெல்லாம் வந்து சொல்லும் பொருளெல்லாம் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உடம்போடு உயிர் இணைந்து இருப்பது போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்திருக்க வேண்டும். தலைப்பே வந்து அன்புடைமை. பத்து திருக்குறளும் அன்புடைமை பொறுத்து தான் இருக்கும். வழக்குனா வாழ்க்கை நெறி, ஆறுயிர்னா அருமையான உயிர், என்புனா எலும்பு. அடுத்து அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவருடையும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். அடுத்து ஈனும்னா தரும், ஆர்வம்னா விருப்பம், வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்குவது, நண்புனா நட்பு. ஓகேங்களா? திருக்குறள் ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும், நமக்கு தேவையானது மட்டும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கே தெரியும் படித்தா. ஜஸ்ட்டு விடக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். அறத்திற்கே அன்பு சார்பு என்பறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அன்பு அறத்தை மட்டும் சார்ந்து சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர். வீரத்திற்கும் அன்புதான் துணை. ஓகேங்களா? அன்பு வந்து அறத்தை மட்டும் சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க, ஆனால் வீரத்துக்கும் அன்பு தான் காரணன்றது இந்த திருக்குறளோட எக்ஸ்பிளனேஷன். மரம்னா வீரம். அடுத்து பாருங்க, வீரம் மரம்னா வீரம் கருணை, வீரம் இரண்டுக்குமே அன்புதான் அடிப்படை என்பது பொருள். இங்கே வந்து மரம்னா வீரம் கருணை ரெண்டை குறிக்குது. அடுத்து என்பில்லாதவனை வெயில் போல காயுமே அன்பில்லாதவனை அறம். எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வழுத்தி அழிக்கும். அப்போ அன்பு வந்து எல்லார்கிட்டையும் இருக்கணுன்றது தான் வந்து இப்போ இந்த அதிகாரத்தோட முக்கிய பங்காக இருக்குது. என்பு இல்லாததுன்னா எலும்பு இல்லாதது, அன்பு இல்லாததுன்னா அன்பில்லாத உயிர்கள். அடுத்து அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பற்கண் வற்றல் மரம் தளித்தற்று. பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் தளிர்க்காது, அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாதவர்கள் மனித வாழ்க்கை தளிர்க்காது. அன்பகத்து இல்லா அன்பு உள்ளத்தில் இல்லாதது. வன்பார்க்கால்னா எப்படி பிரிச்சிருக்காங்க? வன்பால் ப்ளஸ் கண். அடுத்து தளிர்த்தற்றுனா தளிர்த்தது போல, வற்றல் மரம்னா வாடிய மரம். அடுத்து ஒன்பதாவது குறள். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில்லார்க்கு. நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் போன்ற உடல் உறுப்புகளால் என்ன பயன்? அதுபோல் அன்பில்லாதவங்களுக்கு என்ன பயன்? புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள், எவன் செய்யும்னா என்ன பயன், அகத்துறுப்புனா மனதின் உறுப்பு. நெஞ்சில் அன்பு இல்லாதவர்களுக்கு கை கால் போன்ற உறுப்புகள் உறுப்பு இருந்து என்ன பயன் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பத்தாவது திருக்குறள். அன்பின் வழியது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பு இல்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அஃது உயிர் இல்லைன்னு சொல்கிறாங்க. அன்பு செய்வங்க உடம்பு தான் வந்து அடையாளம், அன்பு இல்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. எப்படி அவரை பற்றின எக்ஸ்பிளனேஷன் பார்த்தலாம். ஆசிரியர் குறிப்பு. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவரது காலம் பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்று. இவர் வந்து பார்த்திங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்று தான் நம்ம திருவள்ளுவர் ஆண்டை வந்து கணக்கிடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும், அது கூட முப்பத்தி ஒன்று ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு திருவள்ளுவர் ஆண்டு வந்துடும். ஓகேங்களா? திருவள்ளுவர் ஆண்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தைந்து இப்போது. அடுத்து இவருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்திங்கன்னா சென்னாபேதர், தெய்வ புலவர், நாயனார். நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. இந்த புக்கில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. சென்னாபோதர், தெய்வ புலவர், நாயனார். நூல் குறிப்பு கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இந்நூல் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூன்று பிரிவுகளை கொண்டது. நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள். அதிகாரத்துக்கு பத்து குறள் வீதம் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இருக்கும். இது பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூலை என்னென்ன, இது திருவள்ளுவருக்கு எப்படி சிறப்பு பெயர்கள் இருந்ததோ அதுபோல் திருக்குறளுக்கும் இருக்குது. முப்பால், பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை, இதெல்லாம் வந்து திருக்குறளோட சிறப்பு பெயர்கள். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற டாபிக் வந்துங்கன்னா அன்புடைமை. ஓகேங்களா? திருக்குறள் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. பொருள் கேட்கறதுக்கு பொருள்லேருந்து கொஷின் கேட்பாங்க. திருவள்ளுவர் ஆண்டு இதை கணக்கிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். கிமு முப்பத்தி ஒன்று, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தைந்து வரும். அடுத்து அடுத்து என்ன டாபிக்கு? ஊவே சாமிநாத ஐயர். ஊவே சாமிநாத ஐயர் அவரை பற்றி பார்க்கலாங்களா? இவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்து டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி இரண்டு. உவேசா பிறந்த ஊர், அதாவது ஊவே சாமிநாத ஐயர். இவரை நம்ம எப்படி கூப்பிடுவோம்? தமிழ் தாத்தான்னு கூப்பிடுவோம். ஊவே சாமிநாத ஐயர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தம தானபுரம். உத்தம தானபுரம். ஊவே சாமிநாத ஐயர்னா உத்தம தானபுரம். திருவாரூர் மாவட்டத்தில் உத்தம தானபுரத்தில் பிறந்தவர் தான் ஊவே சாமிநாத ஐயர். இவரோட அப்பா பேர் வேங்கடரத்தினம். உத்தம தானபுரம் வேங்கடரத்ன மகனார் சாமிநாத ஐயர்ன்றது தான் வந்து ஊவே சாமிநாதரோட விளக்கம். ஆசிரியர் பெயர் பார்த்திங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இது வந்து கொஷின் எழுப்புவாங்க. உவேசா அவர்களின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. இது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஷினும் கூட. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். அடுத்து உவேசா என்பதன் பொருள் கீழே கொடுத்துருக்காங்களா? உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகன் சுவாமிநாதன். அடுத்து இவரது காலம் பார்த்திங்கன்னா பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்து, இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இவரது நினைவுள்ள எங்கே இருக்குது? உத்தமதானபுரத்தில் இருக்குது. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சென்னை பெசன்ட் நகரில் உவேசா நூல் நிலையம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் என்ன பண்ணியிருக்காங்க? சென்னை பெசன்ட் நகரில் உவேசா நூல் நிலையத்தை நிறுவியிருக்காங்க. உவேசாவின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? இந்த கொஷின் ஆல்ரெடி கேட்ட கொஷினுங்க டிஎன்பிஎஸ்சியில். உவேசாவின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர் G U Pope Julian Winson. G U Pope Julian Winson. இவர் தம் வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்னும் தலைப்பில் ஆனந்த விகடனில் எழுதியிருக்கிறார். இவர் தம் வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்னும் தலைப்பில் ஆனந்த விகடனில் எழுதியிருக்கார். நடுவண் அரசு வந்து உவேசாருக்கு சிறப்பு அஞ்சத்தலை வெளியிட்ட ஆண்டு இந்த கொஷினும் ரொம்ப முக்கியம். நடுவண் அரசு உவேசாவிற்கு சிறப்பு அஞ்சல் தலை வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு. ஆற்றில் இட்ட ஏடுகளை உவேசா எடுத்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி. ஆற்றில் இட்ட ஏடுகளை உவேசா எடுத்த இடம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி. பத்து பாட்டு நூல்களில் ஒன்று குறிஞ்சி பாட்டு. பத்து பாட்டு நூல்களில் ஒன்று குறிஞ்சி பாட்டு. அதோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா கபிலர். இந்த கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா தொண்ணூற்றி ஐம்பது பூக்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நூல்கள்னு கேட்பாங்க. ஆல்ரெடி இது கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓல்டு சிலபஸ் மட்டுமே இருந்தது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாறுலலாம் இந்த கொஷின் வந்திருக்கும். தொண்ணூற்றி ஒன்பது பூக்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ள நூல் எது? குறிஞ்சி பாட்டு. ஆசிரியர் கபிலர். தொண்ணூற்றி ஆறு பூக்கள் பெயர்கள் மட்டுமே தெளிவாக காணப்பட்டது. தெரியாத மூன்று வகையான பூக்களின் பெயர்களை உவேசா தான் என்ன பண்ணியிருக்காரு? ஃபைன் பண்ணியிருக்காரு. முதல்ல தொண்ணூற்றி ஆறு பூக்களின் பெயர்கள் மட்டும்தான் தெளிவாக தெரிந்ததாம். மீதி மூன்று பெயரோடு தெரியலையாம். அவர் ஆராய்ச்சி பண்ணி மீதி மூன்று பூவையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த மூன்று பூ என்னன்னு கேட்டிங்கன்னா தேமாம்பூ, தேன்மணி பூ, பெருமூங்கில் பூ. தேமாம்பூ, தேன்மணிப்பூ, பெருமூங்கில் பூ. ஓலைச்சுவடி வந்து பார்த்திங்கன்னா பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுதல். இவர் பனை ஓலையை எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா அதை பக்குவமாக படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவாங்களாம். ஓலைச்சுவடியில் என்னென்ன இருக்காதுன்னு கேட்டிங்கன்னா புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு இருக்காது, இரட்டை கொம்பு இருக்காது. இரட் அதாவது புள்ளி, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்காது. அதெல்லாம் பண்ணாங்கன்னா ஓலை வந்து என்ன ஆகும்? ஓட்டை போட்டுக்கும். அதனால் புள்ளி, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு இதுக்கெலாம் வந்து வேறுபாடு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து உவேசா பதிப்பித்த நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். உவேசா பதிப்பித்த நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு தொகை, பத்து பாட்டு. அதில் எட்டு தொகையை எட்டு நூல்களும் பத்து பாட்டு பத்து நூல்களும் அவர் தான் வந்து பதிப்பிச்சிருக்கார். இது வந்து பதினேழு மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கியங்கள், அப்படி இல்லைன்னா பதினேழு மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. சீவக சிந்தாமணியில் ஒன்றும், சிலப்பதிகாரத்தில் ஒன்றும், கோவையில் ஒரு ஆறு நூலும், வெண்பாவில் ஒரு பதிமூணு நூல்களும், இதர பிரபந்தங்களில் ஒரு நாலு நூல்களும், மணிமேகலை ஒன்று, தூதில் ஒரு ஆறு நூல், மும்மணி கோவையில் ஒரு ரெண்டு நூல், புராணங்களில் ஒரு பன்னெண்டு நூல், பரணியில் ஒரு ரெண்டு நூல், இரட்டை மணி மாலையில் ஒரு ரெண்டு நூல், உலால ஒன்பது, அந்தாதியில் மூணு. இது எல்லாமே யார் பதிப்பித்தது? உவேசா அவர்கள் பதிப்பித்தது. அடுத்து உவேசா அவர்கள் பதினைந்து தலைப்புகளில் எண்பது நூல்களை பதிப்பித்துள்ளார். உவேசா அவர்கள் பதினைந்து தலைப்புகளில் எண்பது நூல்களை பதிப்பித்துள்ளார். உவேசாவின் தமிழ் பணிக்கு உதவியவர் தியாகராஜ செட்டியார். உவேசாவின் தமிழ் பணிக்கு உதவியவர் தியாகராஜ செட்டியார். பதிப்புத்துறை வேந்தன் என்று அழைக்கப்படுகிறார். உவேசாவை எப்படி அழைப்பாங்க? இது TNPSC கொஷின். பதிப்புத்துறை வேந்தன் அழைக்கப்படுபவர் உவேசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சென்னை அரசாங்கம் இவருக்கு மகோ மகாத்பத்திய என்ற பட்டத்தை வழங்கியது. மகோ மகோபாத்யாய. யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்றவர் உவேசா, தமிழ் தாத்தான்னு சொல்லுவாங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஷின் தான். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் உவேசா அவர்கள். அடுத்து பாருங்க, ஓலைச்சுவடிகள் எங்கெங்கே பாதுகாக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்திசை சுவடி நூலகம் சென்னை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை. கீழ்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி மஹால் தஞ்சாவூர், அரசு ஆவண காப்பகம் சென்னை. எங்கெங்கன்னா கீழ்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி மஹால் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை. அடுத்து துணைப்படம் கடைசி வரை நம்பிக்கை. இதை பார்த்துட்டா இந்த இயல் முடிஞ்சிடும். ஓகேங்களா? டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் என்ற நூலை எழுதியவர் அரவிந்த் குப்தர். துணைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சும்மா ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்துங்க போதும். டென் லிட்டர் ஃபிங்கர்ஸ் என்ற நூலை எழுதியவர் அரவிந்த் குப்தா. இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. காகிதத்தில் உறவு உருவகங்கள் சாரிங்க காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர்கள் அழைக்கும் முறை ஒரிகமி. அப்போல்லாம் ஓல்டு புக்கு மட்டும் சிலபஸாக இருந்தப்போ இந்த ரெண்டு கொஷின் வந்து கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். ஓகேங்களா? இந்த ரெண்டு கொஷின் நோட் பண்ணிக்கோங்க. காகிதத்தில் உருவங்கம் உருவங்கள் செய்யும் கலையை ஜப்பானியர்கள் அழைக்கும் வி விதம் வந்து ஒரிகமி. சடகோ சசகாகி வசித்த நகரம் வந்து பார்த்திங்கன்னா ஹிரோஷிமா. ஜப்பானியர் தெய்வமாக வணங்கும் பறவை வந்து கொக்கு. ஜப்பானியர் நம்பிக்கை வந்து என்னென்னா ஆயிரம் கொக்குகள் செய்தால் நோய் குணமாகுன்றது ஒரு நம்பிக்கை இருக்காம். சடகோ என்ன ஆனான்னா புற்றுநோயாக பாதிக்கப்பட்டா. சடகோ சடகோவிற்கு நம்பிக்கை தந்தவர் சிசுகோ, அவரது தோழி. இவர் இவங்க வந்து சாவத்துக்கு முன்னாடி ஆறுநூற்றி நாற்பத்தி நாலு கொக்குகளை வந்து செஞ்சுருப்பாங்க. மீதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு கொக்குகளை யார் செஞ்சதுன்னா அவருடைய தோழி சடகோ செஞ்சுருப்பாங்க. சடகோ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தைந்தில் வந்து உயிர் இறந்திருப்பாங்க. பதினோரு வயதிலே வந்து பார்த்திங்கன்னா உயிர் இறந்துட்டுருப்பாங்க. அடுத்து ஹிரோஷிமா நகரில் சடகோவிற்கு நினைவாலயம் ஒன்று அவரது தோழிகள் கட்டினர். நினைவாலயத்தில் எழுதிய வசனம் என்னன்னா, உலகத்தில் அமைதி வேண்டும், இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுதல். இந்த ஒரு கொஷின், அப்புறம் அரவிந்த் குப்தா, அடுத்து ஒரிகமின்னு இந்த மூணு கொஷின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் அதுக்கு முன்னாடி கேட்டுட்டு இருந்த கொஷின் இந்த பாடத்திலிருந்து. அதுக்கப்புறம் சடகோ செய்த கொக்குகள் எண்ணிக்கை இந்த ஆறுநூற்றி நாற்பத்தி நாலு. இதை தவிர இந்த உரைநடையில் வந்து வேறு எதுவும் கொஷின் துணை பாடத்தில் கொஷின் கேட்குறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. துணை பாடத்தை வந்து நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணிங்க. அவங்க இறந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? இதெல்லாம் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு கொஷின் தான். இதுலேயுமே வந்து அரவிந்த் குப்தா, ஒரிகமி, தென் வந்து உலகத்தில் அமைதி வேண்டும், இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுதல், இந்த வசனங்கள் மட்டும்தான் முக்கியம். வேறு எதுன்னு இதில் வந்து அவங்க இறந்த ஆண்டு இதை மட்டும் பார்த்துக்கோங்க.
வேறு எதுவும் வந்து இதில் இம்பார்ட்டண்ட் இல்லை. துணை பாடம் ஒன்ஸ் வந்து நீங்கள் ரீ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ரீட் பண்ணுறீங்கன்னா ஒரு முறை வந்து என்ன பண்ணணும், கதையை ரீட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி புக்கில் ரிவிஷன் பண்ணி புக்கில் படிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கனாலும் இந்த வீடியோ போய் பார்த்துட்டு போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய டெஸ்ட் போயிருக்கு. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.